தங்கமணே தங்கமணே என்ன விட்டுட்டு போறேன் நீ இல்ல நான் எப்படி தனியா இருக்க போறேன் நான் என்ன ஓடியா போறேன் புள்ள தானே பெத்துக்க போற அத்தா வேணா அத்தா தங்கமணி இங்கேயோ புள்ள பெத்துக்கிட்ட அதுவும் சரி நானும் பட்டணத்திலேயே இருந்த மாதிரி ஆச்சு நீங்க சும்மா இருங்க அது நல்லதுல தம்பி ஒரு பொண்ணு தாய் தான் குழந்தை பெத்துக்கணும் அதுதான்

उट <laughs> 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 தற்கொலை பண்ணிக்க போறேன் எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு என்னது எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் தற்கொலையா ரேவி

ஒரு ஆசை சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன் என்னங்க மோதலாளி உங்களை போய் தப்பா நினப்பினா சொல்லுங்க இந்த கும்பலைங்க ஆடுறாங்களே ரெக்கார்ட் டான்ஸ் அதை நீங்க ரெக்கார்ட் டான்ஸ் பாத்தது இல்ல இல்லப்பா நெஜம்மா சத்தியமா லட்சுமிபதி முதலாளி தோரி உனக்கு லட்சுமிபதி போலீங்க அய்யோ பாத்தா பெரிய மனுஷமா மாதிரி உனக்கு டிரஸ் இல்லாம டான்ஸ் பாக்கலாமா நீ டிரஸ் எல்லாம் வெளிய போயிருக்கேன்

சொன்னதெல்லாம் பய சொன்னாட்டா மாட அதிகா ஒரு யாரையும் லட்சுமிபதி இதுவரைக்கும் இந்த மாதிரி படத்தை நான் பார்த்ததே இல்ல இல்லை லட்சுமி பத்துருபா நாளைக்கு வர சொல்லு சரி லட்சுமி லட்சுமி வா வா நல்ல இடம் வருது நல்ல இடம் வருது பாரு பாரு லட்சுமி என்ன யாது

என்னங்க அவங்கள விட்டுட்டு என்னால இருக்க முடியலீங்க என்ன மன்னிச்சுடுங்க என்ன மன்னிச்சுடுங்க இனிமே சத்தியமா உங்களை விட்டு நான் போக மாட்டேங்க போக மாட்டேங்க லக்ஷ்மி ஐயோ இந்த வயசுலாடி பெட்ரோல் போனவா லட்சுமிபதி லட்சுமிபதி அந்த பொண்ண உள்ள விடாத लक्ष्मी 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 मधी लक्ष्मी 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 पूर्णिम पूर्णिमेश मधुर है तो तो मधुर है लक्ष्मी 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 லெக் ட்ரீ சத்யா ம சனச்சே சனச்சே இந்த போட்டோ பத்தியா இது எங்க இருந்துச்சு தெரியுமாயா குப்ப தொட்டிக்குள்ள டட்டிக்குள்ள இருந்துச்சியா பொப்ப டட்டிக்குள்ள இருந்துச்ச அந்த செட்டியாரே இக்கே இந்த ரூம்னவ கிராசி இல்ல அந்த ரூம்க்கு போவோமா புள்ள சிகிரவா சிகிரவா

முதலாளி லட்சுமி முதலாளி உயிர் போய் உயிர் வந்தது பாட்டு கேக்குதுல்ல ஆமா எங்க இருந்து தெரியலையா இருக்குல்ல